நாவலாசிரியர் ஜார்ஜ் ஆர்வலுடைய 1984 அனிமல் ஃபார்ம், இந்த ரெண்டு நாவலும் வந்து எனக்கு குறிப்பிடத்தகுந்த நாவல்கள். மொழிபெயர்ப்பு அப்படிங்கிறது வெறும் ஒரு மொழியிலிருந்து இன்னொரு மொழிக்கு கடத்துவது மட்டும் அல்ல, ஒரு கலாச்சாரத்தை இன்னொரு கலாச்சாரத்திற்கு அறிமுகப்படுத்தும்.
அந்த சென்டென்ஸ் ஒன்று சொன்னீங்களா ஆங்கிலத்தில், அதுக்கு என்ன மொழிபெயர்த்த அது என்ன?
எப்படி மொழிபெயர்ப்பீங்க?
அதுதான் எனக்கு ஒரு இதாக இருக்கு, கியூரியாசிட்டியாக இருக்கு.
இந்த சோம்பல்லையே இருக்கிறவங்களுக்கு கனவுகள் பிரமாதமா இருக்கும்.
அதை செஞ்சிடலாம், இதை செஞ்சிடலாம் அப்படின்னு
அது செஞ்சு ஆனா அவங்கள்ட்ட அந்த மாதிரி ஆட்களை நம்ம வாழ்க்கையில சந்திச்சிருப்போம். ஷேக்ஸ்பியர் சொல்லாததா, life is a tale told by an idiot, full of sound and fury, signifying nothing.
toll போய்.
ஆர்ப்பாட்டங்களும் ஆறாவரங்களும் மிகுந்த இந்த வாழ்க்கை எவனோ ஒரு மூடன் சொன்ன கதை, முடிவில் வெறுமையில் முடியும் கதை.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
வணக்கம். OH Literature சேனலுக்காக இன்று நாம் சந்திக்கும் ஆளுமை கவிஞர், பத்திரிகையாளர், மொழிபெயர்ப்பாளர், மதிப்பிற்குரிய மகாரதி அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நீங்க இலக்கிய உலகத்துல இப்ப ஒப்லமோவ் அப்படின்னு ஒரு ரஷ்ய நாவல் மூலம் அறிமுகமாயிருக்கீங்க. ஏற்கனவே அறிமுகமாயிருக்கீங்க, இது ஒரு நல்ல ஒரு அறிமுகமா இருக்கு. இதுக்கு முன்னாடி நீங்க என்ன பண்ணீங்க, உங்களை பற்றிய விவரங்களை கொஞ்சம் சொல்லுங்க.
இலக்கிய உலகத்துல என்னுடைய பேர் வந்து மகாரதி. மகாரதிங்கிற பேர்ல சிற்றிதழ்களில் வந்து கவிதைகள், கட்டுரைகள் எழுதிட்டு இருக்கிறேன். ஆனால் பணி செய்தது இந்தியன் எக்ஸ்பிரஸ், அப்புறம் அந்த ஹிந்து, இந்த பத்திரிகைகளை வேலை செய்து நான் பணி ஓய்வு பெற்றுவிட்டேன். சின்ன வயசுல இருந்தே இலக்கியம் அப்படிங்கிறது எனக்குள்ள இருந்த உத்வேகம். நான் பிறந்தது அந்த கடற்கரை நகரம் தூத்துக்குடி. அப்புறம் மதுரைக்கும் அதுக்கப்புறம் சென்னைக்கும் புலம்பெயர்ந்தேன். அந்த பத்திரிகை பணியின் போதே வந்து மொழிபெயர்ப்பு பணி எனக்கு வாய்ப்பு கிடைத்தது. அது ஆங்கிலத்தில் ஃப்ரீலான்சிங் சொல்றீங்கல்ல, அது மாதிரி மொழிபெயர்ப்பை ஃப்ரீலான்சிங்கை நான் பண்ண ஆரம்பித்தேன். அப்படி ஆரம்பித்தது தான் என்னுடைய பணி. மற்றபடி இலக்கியம் அப்படிங்கிறது படிப்பு, வாசிப்பு.
பணியில இருக்கும் போதே மொழிபெயர்ப்பை தொடங்கிட்டீங்க.
ஆமாம், பணியில் இருக்கும்போதே நான் அந்த மொழிபெயர்ப்பை வந்து ஒரு இலக்கிய நண்பர், ஒரு எழுத்தாளர் நண்பர் வந்து ஆரம்பிச்சு வச்சார் அவர். அப்படிதான் கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷமா அந்த மொழிபெயர்ப்பு துறையில இருக்கிறேன்.
நீங்க முதல்ல செஞ்ச மொழிபெயர்ப்பு அது எப்படி பாராட்டப்பட்டது, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
எப்பவுமே வந்து எல்லாருக்குமே இந்த கன்னி முயற்சி அப்படிங்கிறது கொஞ்சம் சோதனையான காலம்தான். யாரை எடுத்துக்கிட்டாலும் சரி, எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, ஒரு தயக்கம் இருக்கும்.
ஒரு தயக்கமும் இருக்கும், ஒரு
முதல் படம் அப்படிங்கிறதுக்கு நிறைய நடிகர்களுக்கு ஒரு நிறைய தயக்கத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். எனக்கு தெரிஞ்சு முதல் படத்திலேயே சூப்பர் ஸ்டார் ஆனது நடிகர் சிவாஜி கணேசன். அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. அது மாதிரி மொழிபெயர்ப்பு துறையில வந்து நான் ஒரு அமெரிக்கன் நாவலிஸ்ட் அயன் ராண்டு அப்படிங்கிற ஒரு பெண் புதின எழுத்தாளருடைய அட்லஸ் ஷ்ரக்டுங்கிற நாவல் தான் முத முதல்ல மிகப்பெரிய லெவலில் மொழிபெயர்த்த நாவல் அதுதான். கிட்டத்தட்ட அது மொழிபெயர்த்து ஒரு 8 வருஷம் ஆச்சு. ஆனால் என்னுடைய முதல் மொழிபெயர்ப்பு இது வரைக்கும் பப்ளிஷ் ஆகலை. அதுக்கப்புறம் தொடர்ந்து நாவல்கள் வந்து நான் மொழிபெயர்த்து சில பதிப்பகங்களுக்காக நான் மொழிபெயர்த்து கொடுத்தேன். இறுதியாக இந்த ஒப்லமோ ரஷ்ய நாவலை வந்து
இது வரைக்கும் எத்தனை நூல்களை நீங்க தமிழ்ல மொழிபெயர்த்திருக்கீங்க?
நூல்கள் அப்படின்னு பார்த்தா ஒரு 11 ஆங்கில புஸ்தகங்கள்ல தமிழில் மொழிபெயர்த்திருக்கிறேன். அந்த முதல் நாவலை தவிர மற்ற ஆங்கில புத்தகங்கள் தமிழில் வெளி வந்திருக்குது.
இந்த மொழிபெயர்த்த நூல்களை நீங்க சொல்றீங்களே, 11 நூல்கள், ஒரு நூல்ல உங்க பெயர் இல்லை. அந்த நூல்களை வரிசைப்படுத்தி சொல்ல முடியுமா? என்னென்ன நூல்கள்?
இப்போ ஆங்கில நாவலாசிரியர் ஜார்ஜ் ஆர்வலுடைய 1984 அனிமல் ஃபார்ம், இந்த ரெண்டு நாவலும் வந்து எனக்கு குறிப்பிடத்தகுந்த நாவல்கள். ஏன் அப்படின்னா மிகப்பெரிய இலக்கிய ஆளுமையான காணா சுப்பிரமணியம் அந்த காலத்திலேயே மொழிபெயர்த்திருக்கார்.
விலங்கு பண்ணை, அனிமல் ஃபார்ம் வந்து விலங்கு பண்ணை.
விலங்கு பண்ணைங்கிற பேர்ல எழுதியிருக்காரு. 1984 நாவலும் அவரை தமிழ்ல மொழிபெயர்த்திருக்கிறார். ஆனா அவருடைய தமிழ் வந்து இந்த காலத்து வாசகர்களுக்கு புரியுமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்குது. ஆனா அதனால அந்த காணாசுருடைய மொழிபெயர்ப்பை நான் படிக்கல. ஆனா தெரியும் மொழிபெயர்ப்புகள் இருக்குன்னு. ஆனா முன்னாடி படிச்சிருக்கேன் அதெல்லாம். திரும்ப நான் இப்ப படிக்கல. ஏன்னா நான் வந்து இப்போ உள்ள நவீன தமிழ் வாசகர்களுக்காக அதை இயல்பான தமிழ்ல ரெண்டையும் நான் கொடுத்தேன். இந்த ரெண்டு நாவலையும் வந்து நான் ஒரு குறிப்பிடத்தகுந்த நாவலா நான் நினைக்கிறேன். ஏன்னா ஜார்ஜ் ஆர்வல் வந்து ஆங்கிலத்தில் மிகப்பெரிய ஆள். அந்த ரெண்டும் போக இந்தியன் இங்கிலீஷ் ரைட்டர் ரவி சுப்பிரமணியம்னு ஒருத்தர் இருக்கார். அவர் is writing in English. அவர் வந்து the best seller she wrote, அந்த நாவல் பேர் the best seller she wrote, அவள் எழுதிய பெஸ்ட் செல்லர் அப்படின்னு தமிழில் நான் மொழிபெயர்த்து கொடுத்தேன். அந்த பதிப்பகம் அப்படி தான் வெளியிட்டு. அது ஒரு கமர்ஷியல் நாவல். அதுக்கப்புறம் ஒரு The great truth that set us free, நம்மை விடுவிக்கும் பேர் உண்மைகள் அப்படின்னு சொல்லிட்டு அதை தமிழ்ல நான் கொடுத்தேன். அதுக்கப்புறம் உலகில் சிறந்த 50 சிறுகதைகள், அமெரிக்க ஜனாதிபதிகளினுடைய உரைகள், இந்த மாதிரி புஸ்தகங்கள் வந்து மற்ற 2 பேரோடு சேர்ந்து கூட்டு முயற்சியாக பண்ணது. அந்த 2 புக்கும் வந்திருக்குது. அதுக்கப்புறம் மகாபாரத அந்த புராணத்தை அடிப்படையாக வைத்து மறுவாசிப்பு புதினமாக கிறிஸ்டோபர் சி டாயல்னு ஒருத்தர் எழுதியிருந்தார். அது அலெக்சாண்டர் சீக்ரெட், அலெக்சாண்டர் ரகசியம் சொல்லி தமிழ்ல வந்திருக்கு. இது எல்லாமே அமேசான்லேயே கிடைக்குது. ஆனா பப்ளிஷர் வந்து டெல்லி பேஸ்டு பப்ளிஷர்.
சார், பொதுவாக மொழிபெயர்க்கும் போது இப்போ ஆங்கில கலாச்சாரத்தில் இருக்கிற வார்த்தைகளை தமிழில் மொழிபெயர்க்கும் போது அதில் சில ரொம்ப கவனம் எடுத்துக்கணும். அதே மாதிரி தமிழ்லேருந்து பண்பாட்டு ரீதியான வார்த்தைகளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கும் போது அதுக்கு தகுந்தாப்புல ஒரு வார்த்தையை நம்ம தேடணும். இது மாதிரியான சிக்கல்கள், இது மாதிரியான ஒரு இதை வந்து நீங்கள் சந்திச்சிங்களா உங்க மொழிபெயர்ப்புல?
ஆமா, நிறையவே இருக்கு. ஏன்னா மொழிபெயர்ப்பு அப்படிங்கிறது வெறும் ஒரு மொழியிலிருந்து இன்னொரு மொழிக்கு கடத்துவது மட்டும் அல்ல, ஒரு கலாச்சாரத்தை இன்னொரு கலாச்சாரத்திற்கு அறிமுகப்படுத்துவது. அது மொழி சிக்கல் அதனால தான் வருகிறது. உதாரணமா 1984 நாவல்ல டபுள் ஸ்பீக் அப்படிங்கிற வார்த்தை ஜார்ஜ் ஆர்வெல் கண்டுபிடித்து கொடுத்த வார்த்தை. நவீன ஆங்கிலத்துல ஜார்ஜ் ஆர்வெல் கொடுத்த வார்த்தைகள் புழக்கத்துல இருக்குது. அப்படி புழக்கத்துல இருக்கிற வார்த்தைகள் double speak, double think, double standard, இதெல்லாம் ஜார்ஜ் ஆர்வெல் கொடுத்த வார்த்தைகள். ஆங்கில வாக்கியங்கள் வந்து வாசிக்கும் போது நமக்கு எளிமையா தெரியும். நம்ம ஒரு அர்த்தம் இதுதான் அர்த்தம் நினைச்சு வாசிப்போம், உண்மையில அதுக்கு அர்த்தம் அதுவாக இருக்காது. அதாவது தமிழ்ல நம்ம மாத்தி மாத்தி பேசுறோம் அப்படின்னு நினைச்சுதான் டபுள் ஸ்பீக் எடுப்போம். ஆனா அது ரொம்ப தோண்டி பார்த்தா ரெட்டை நாக்குப்பா அவனுக்கு அப்படிம்போம்.
அதுதான் அது.
அதாவது வஞ்சகத்தோடு செய்யற வேலை அது. அன்னைக்கு ஒரு மாதிரி சொன்னாரு, இன்னைக்கு அதை அப்படியே மாத்தி உல்டாவா பண்றாரு, அது வந்து டபுள் ஸ்பீக் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எப்படி தமிழ்ல மொழிபெயர்ப்பீங்க? ரெட்டை பேச்சுனா நிறைய பேர் புரியாது.
புரியாது.
அப்ப டபுள் ஸ்பீக், ரெட்டை பேச்சு, டபுள் ஸ்பீக்ங்கிறது இங்கிலீஷ்காரனுக்கு புரியும், ஆனா ரெட்டை பேச்சுன்னு தமிழுக்கு புரியாது.
அவனுக்கு ரெட்டை நாக்குப்பா அப்படின்னு சொல்லலாம்.
அப்ப ஆனா ரெட்டை நாக்கு அப்படின்னா ஓரளவு புரியும். நம்ம வந்து பொதுவா கிராமங்கள்ல அது மக்களுக்கு புரியும் அந்த வார்த்தை, அவனுக்கு ரெட்டை நாக்கு அப்படிம்போம்.
அது மாதிரி சில ஆங்கில வார்த்தைகளை தமிழ்ல மொழிபெயர்க்கும் போது அந்த சிக்கல் கண்டிப்பா வரும். அதனால தான் சில மொழிபெயர்ப்பு நூல்கள் பார்த்தா அந்த தமிழ் நமக்கு சட்டுன்னு புரியாது. ஏன்னா அவங்க கரெக்டா அந்த மூலத்தில் என்ன இருக்கோ அது அப்படியே நீ ஆங்கிலத்தில்
நீங்க எப்படி அதை கண்டுபிடிக்கிறீங்க? இதை தான் சரியா போடலாம் அப்படின்னு.
அது அந்த கான்டெக்ட்ல எந்த பொருளில் அந்த ஆசிரியர் அதை விளக்குகிறார், எந்த அர்த்தத்துல அந்த வார்த்தையை அவர் பயன்படுத்துறார், இதை புரிஞ்சுக்கிட்டா போதும்.
அந்த கதை ஓட்டத்துல இது என்ன மாதிரி ஸ்டாண்டர்ட்ல பயன்படுத்தப்படுது, எந்த மனநிலையில
அந்த கதை ஓட்டத்துல, அந்த கதை ஓட்டத்துல அந்த வார்த்தையை வந்து எந்த அர்த்தத்துல பயன்படுத்துறாரு அப்படிங்கிறது புரியணும். இப்ப உதாரணமா ஆங்கிலத்துல வந்து புழக்கத்துல இருக்கிற ஒரு சொற்றொடர் என்ன அப்படின்னா வாக் the talk. அப்போ இது ஆங்கிலத்தினுடைய நுட்பம் தெரிந்தவர்கள் கண்டிப்பா புரிஞ்சுப்பாங்க. வாக் the talk எடுத்த எடுப்புல என்னது பேசிக்கிட்டே நடக்கிறதா, பேசிக்கிட்டே நடக்கும்போது பேசிக்கிட்டே போவாங்களா அதுவா அப்படின்னு சில பேர் ஒரு இன்னசென்டா கேட்பாங்க.
ஒரு சந்தேகம் வரும் நமக்கு.
அது இன்னசென்ட் கொஸ்டின் அப்படியா இல்லை. அதுதான் நான் சொல்லுவேன், இந்த ஆங்கில வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னு நாம நினைக்கிறோமோ அந்த வார்த்தை அது கொடுக்காது. A word, a phrase or a sentence that does not mean what you think it does. அது என்ன அர்த்தம் கொடுக்கிறதுன்னு நீங்க நினைக்கிறீங்களோ அந்த அர்த்தம் கொடுக்காது. வாக் the டாக்னா அப்புறம் என்ன அர்த்தம் அப்படின்னா வெரி சிம்பிள், நாங்கள் சொன்னதைத்தான் செய்வோம் அப்படின்னு அடிக்கடி கேட்டு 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 நாங்கள் சொல்வதை செய்வோம், அதான் அர்த்தம் இருக்கு.
வாக் the talk, சொல்வதை செல்வோம்.
வாக் the talk அப்படின்னு அதான் வாக் the talk.
Walk the talk, talk.
நீங்க டிக்ஷனரி எடுத்து பார்த்தீங்கன்னா தெளிவா போட்டிருப்போம். Practice what you preach. ஊருக்கு தான் போதனை, ஆனா
எதை சொல்கிற, எதை செய்ய சொல்றோமோ அதை செய்யணும்.
செய்யறது இல்லை. He does not walk the talk அப்படின்னாலே ரொம்ப நெகட்டிவ்.
அவர் சொல்றதை செய்யறார் இல்லை அப்படின்னு.
இப்ப புரியுதுங்களா? இது ஒரு sample,
He is the man of walk the talk.
அப்படி எழுத முடியாது.
எழுத முடியாது.
அதாவது அது ஒரு வேர்ப், அது வினைச்சொல், அது வேர்ப் அது.
நினைச்சொல். ஓகே, பிரேஸ் மாதிரி இருந்தா பயன்படுத்தலாம்.
இப்ப இதே மாதிரி மொழி சிக்கல் வரும். இது
இப்போ மொழியில உங்களுக்கு ரொம்ப ஆழமான ஒரு அறிவு இருக்கணும் ஆங்கிலத்துல, அப்ப தமிழ்லயும் ஒரு ஆழம் இருக்கணும். இப்ப ரெண்டும் இணைந்த பாதையில தான் இதுல பயணிக்க முடியும்.
இருக்கணும். ரெண்டு மொழியிலுமே உங்களுக்கு ஒரு ஆழமான புரிதல் இருக்கணும். இப்போ தமிழ்ல இருந்து ஆங்கிலம் அப்படின்னா தமிழ்ல இருந்து ஆங்கிலம் சில பேருக்கு ஆங்கிலத்தை தமிழ் படுத்த தெரியும், ஆனா நிறைய பேருக்கு தமிழ்ல இருந்து ஆங்கிலம் எழுத தெரியாது. ஏன்னா ஆங்கிலம் அப்படிங்கிறது நீங்க அதுலயே ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கணும். இப்போ தனிப்பட்ட முறையில் நான் இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகையில் அந்த காலத்தை வேலை பார்த்தேன். கிட்டத்தட்ட ஒரு 500க்கு மேலே சினிமா கட்டுரைகள் எழுதியிருக்கேன். சினிமா விமர்சனங்கள் ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அது போக சோசியல் இஷ்யூஸ். நான் சொல்றது 1994லயே சினிமா தியேட்டர்கள் அழிந்து கொண்டிருக்கின்றன சொல்லி the fate and state of cinema houses அப்படின்னு போட்டு ஒரு கட்டுரை எழுதியிருந்தேன். இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல வந்தது, நான் எழுதியிருந்தேன். அப்போ நான் ஸ்டாஃப் அது அதில் அந்த பயிற்சி ஒன்று. அதுக்கு முன்னாடி ஆங்கில இலக்கிய பயிற்சி இன்னமும் படிச்சுக்கிட்டு இருக்கிறோம், ஆங்கில இலக்கியம். அப்போ அந்த பயிற்சி ஒரு புறம், இன்னொரு பக்கம் வந்து தமிழ் இலக்கிய பயிற்சி. தமிழில் வந்து பரந்த வாசிப்பு இருக்கணும். சமீப காலத்து நூல்கள் வரை படிச்சிருக்கணும். அப்படி இருந்தால்தான் ஆங்கிலம் தமிழ், தமிழ் ஆங்கிலம் ரெண்டுமே வந்து சரளமாக எழுதும்.
இப்போ ஒரு மொழிபெயர்ப்பாளர் ஒரு டெக்ஸ்ட் இங்கிலீஷ்ல இருக்கு, அதை அப்படியே தமிழ்ல மொழிபெயர்க்கிறாங்க, அது ஒரு மொழிபெயர்ப்பு. ஆனா அந்த டெக்ஸ்ட்ல இல்லாத ஒரு அதுக்குள்ள பின் ஹிடனா இருக்கும்ல டெக்ஸ்ட், எப்படின்னா ஒரு வேர்டு இருக்கும், அதுக்கு ஒரு கலை சொல்லா ஒரு பெரிய வரலாறே இருக்கும். இதை ரொம்ப புரிஞ்சுக்கிறதுக்கு அது வேணும்ல, அந்த முயற்சி வேணும்ல.
இல்லை, நிறைய நீங்க சொல்றது கரெக்ட். ஏன் அப்படின்னா அந்த மாதிரி சிக்கலான இடத்துல இது ஆங்கிலத்தில் அல்லூஷன்ஸ் சொல்லுவாங்க.
ம் ம்
அதாவது அந்த அல்லூஷன்ஸ் அப்படிங்கிறது ஒவ்வொரு பக்கத்துலையும் அந்த ஸ்டார் மார்க் போட்டு அந்த பக்கத்தினுடைய கடைசியில் குறிப்புன்னு போட்டு ஒரு நோட் நம்ம கொடுக்கணும்.
ஆமா, எல்லாத்துலயும் வருது அது. ம்
அப்பதான் வாசகனுக்கு புரியும். இப்போ உதாரணமா ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன். ஹார்பர் லீன்னு ஒரு ஆங்கில நாவல் ஆசிரியர் உடைய to kill a mocking bird அப்படின்னு ஒன்று உண்டு, ஒரு நாவல். படித்தவங்களுக்கு, அதாவது இந்த இலக்கிய ஆர்வலர்களுக்கு நிச்சயமா தெரியும், அந்த நாவல் படிச்சிருப்பாங்க. அதுல ஒரு வாசகம் உண்டு. யாரோ ஒருத்தரை பத்தி சொல்லுவாங்க, CREEK creek, CREEK creek ஒரு வார்த்தை உண்டு. அதை ரெண்டு தடவை போட்டிருப்பாங்க. அந்த ஆள் யாரோ ஒரு ஆள் வைங்க, ஜெனரல், ஒரு இராணுவ அதிகாரி. அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, he drove the creeks up the creek அப்படின்னு ஒரு வாக்கியம் உண்டு. நிச்சயமா புரியுது. இந்த டிக்ஷனரி எப்படி பார்ப்பீங்க? ஹீ தெரியும், ட்ரோவ் தெரியும், விரட்டி விட்டார்.
ம்
யார? த கிரீக்ஸ். சி வந்து கேபிட்டல் லெட்டர். அப்போ ஒண்ணு தெரியும், இந்த கிரீக்ஸ் கேபிட்டல் லெட்டரா இருக்கு, அதனால ஆட்களை குறிக்கிற வார்த்தையா இருக்கலாம் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கலாம்.
ஒரு நவுன்.
அப் த கிரீக், அந்த சில வந்து சி லோயர் கேஸ்.
அது ஒரு இதா இருக்கு.
அப்ப அப் த கிரீக்னா என்னது அப்படிங்கும்போது அந்த ஆங்கிலத்தை பரிச்சயமானவங்களுக்கு தெரியும், இந்த அப் த கிரீக்ங்கிறது ஏதோ ஒரு ஸ்பெஷல் அர்த்தம் கொண்ட ஒரு இடியம்.
இடியம், மரபு தொடர்.
அப்ப அதை தேடுவாங்க முதல்ல, அப் த கிரீக்னா என்னதுன்னு கண்டுபிடிக்க ட்ரை பண்ணுவோம். கண்டுபிடிச்சு வச்சிருப்பாங்க. என்ன அர்த்தம் போட்டிருப்பான் டிக்ஷனரியில் அப்படின்னா, அப் த கிரீக் அப்படின்னா கஷ்டத்துல இருக்கிறதுன்னு அர்த்தம், இன் டிஃபிகல்ட்டி.
He is up the creek அப்படின்னா அந்த ஆள் கஷ்டத்தை இருக்கான்னு அர்த்தம்.
அவர் கஷ்டத்துல இருக்கார்.
சரி, அது புரிஞ்சிருச்சு. அப்புறம் இவர் வந்து அந்த கிரீக்ஸை விரட்டி விட்டார், கஷ்டத்தை விரட்டி விட்டாருன்னு மீனிங் கம்ப்ளீட் ஆகாது. அப்புறம் எப்படி இந்த வாக்கியத்தை மொழிபெயர்ப்பீங்க? அப்போ இந்த இடத்துல நீங்க சொல்றது கண்டுபிடிக்கணும்.
இந்த கிரீக்குங்கிறது யாருன்னு கண்டுபிடிக்கணும்.
அந்த அலூஷன்ஸ் அப்புறம் உங்களுக்கு இருக்கவே இருக்கு கூகுள். இந்த மாதிரி நேரத்துக்கு கூகுள் பயன்படுத்தலாம்.
இந்த ரைட்டர் நேமை போட்டு அதை பார்க்கலாம்.
நீங்க அதே வேண்டாம், சி அப்பர் கேஸ் போட்டு கிரீக்ஸ்ன்னு போட்டு அது ஆட்டோமேட்டிக்காக சொல்லும். கிரீமியா வார்னு அமெரிக்கால நடந்தது. அதாவது 19ஆம் நூற்றாண்டு ஆரம்ப காலங்களில். அதாவது அமெரிக்கர்கள் அப்படின்னு சொல்றோம்ல, அவங்களுடைய ஃபோர் ஃபாதர்ஸ் முன்னோர்கள் முத முதல்ல அமெரிக்காவை கண்டுபிடிச்சது யார் எல்லாருக்கும் தெரியும். அவங்க முத முதல்ல அமெரிக்கா போகும்போது யார் வந்தாங்க? இந்த பிரிட்டிஷ்காரங்க தான் வந்தாங்க, இல்லை ஐரோப்பியர்கள் வந்தாங்க, ஸ்பானிஷ்காரர் வந்தாங்க.
அவங்கெல்லாம் வந்து அமெரிக்கன்ஸா ஆயிட்டாங்க.
அவங்க எல்லாருமே அந்த ஆதிக்குடி மக்கள் இருப்பாங்கல்ல, ஆதிக்குடி வாசிகளை விரட்டி விட்டாங்க.
ஆமா,
அந்த ஆதிக்குடி வாசிகளுக்கு பேர் தான் கிரீக்ஸ் அப்படின்னு தெளிவா போட்டிருப்பான்.
கிரீக்ஸ். அப்பா,
அப்போ நம்ம நான் தமிழ் இதை கொடுக்குறேன்னு வைங்க, நான் இன்னும் அந்த நாவலை தமிழை நான் மொழிபெயர்க்கல, ஒரு உதாரணம்.
ஒரு உதாரணம்.
ஏன்னா இதுல சமீபத்தில் நான் வாசித்த நாவல் இது, டு கில் ஏ மாக்கிங் பேர்ட். அப்போ நம்ம தமிழில் எழுதிக்கிட்டே வரப்போ மற்றதெல்லாம் புரியும், ஈஸியாக இருக்கும். அது சாதாரண இங்கிலீஷ் தான். அது கீழே வந்து குறிப்பு நம்ம எழுதணும், கிரீமியா அப்படின்னு ஸ்டார் மார்க்கை போட்டு நம்ம அந்த கிரீமியர்களை அவர் அந்த ஜெனரல் விரட்டி விட்டார் அப்படின்னு நம்ம தமிழ்ல மொழிபெயர்த்துன்னு வச்சுக்கோங்க. கிரீமியர்கள் யார் அப்படிங்கிறது நம்ம வந்து அந்த
அந்த சென்டென்ஸ் ஒன்று சொன்னீங்களா ஆங்கிலத்துல, அதுக்கு என்ன மொழிபெயர்த்த அது என்ன?
எப்படி மொழிபெயர்ப்பீங்க?
அதுதான் எனக்கு ஒரு இதா இருக்கு, கியூரியாசிட்டியா இருக்கு.
அதாவது அப் த கிரீக் அப்படின்னா சோதனையில் கஷ்டம் கொடுக்கிறது. கிரீக்ஸ் என்ற ஆதிக்குடி வாசிகளை விரட்டி அவர்களுக்கு சோதனை தந்தார் அப்படிங்கிறத விட அவர்களுக்கான, அதாவது என்ன சொல்றது, அவர்களுடைய துரதிருஷ்டத்திற்கு இவர் காரணமானார். அப்ப இன்னும் கொஞ்சம் தெளிவான தமிழ்ல எழுதணும். இப்ப நானே சொல்லும் போது கொஞ்சம் கொஞ்சமா இம்ப்ரூவ் பண்ணிட்டே வரேன்.
அது அது எழுதும்போது கரெக்டா இது பண்ணிடலாம்.
அப்ப எழுதும்போது இந்த இராணுவ அதிகாரி தான் ஒரு காலத்தில் கிரீமியர்களை விரட்டி அவர்களை படாத பாடுபடுத்தினார். முடிஞ்சு போச்சு. இப்படி எழுதுனா புரியுமா புரியாத? நம்ம புரிஞ்சுப்பா, படாத பாடுபடுத்தினால அந்த ஆட்கள் வந்து கஷ்டத்தை இருந்தாங்கன்னு அர்த்தம்.
உங்களுக்கு மொழிபெயர்ப்புல ஒரு நம்பிக்கை, ஒரு முழுமையான நம்பிக்கை, இந்த டெக்ஸ்ட்டை வந்து ஒழுங்கா நம்ம செஞ்சிருக்கோம் அப்படின்னு எந்த நூலுக்கு உங்களுக்கு ஒரு திருப்தி வந்தது?
எனக்கு கிட்டத்தட்ட நான் எழுதின அனைத்து மொழிபெயர்ப்பு நாவலுமே எனக்கு திருப்தி உண்டு. ஏன்னா இதுதான் நற்றமிழ் அப்படிங்கிற எண்ணம் எனக்கு கிடையாது. நான் அறிந்த தமிழில் வாசகர்களுக்கு புரிந்த மொழியில் நான் எழுதுகிறேன் அப்படிங்கிற எண்ணம் உண்டு. இப்ப நான் உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது ஒவ்வொரு வாக்கியத்தையும் சொல்லி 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 பார்த்து அதை மேம்படுத்தி செம்மைப்படுத்தி செவ்வனப்படுத்தி கொடுக்குறோம் இல்லையா, அது எழுதும்போது வரும். ஆனா அதுதான் எழுத்துக்கு வந்து இந்த மொழிபெயர்ப்பு எழுத்துங்கிறதுக்கு நேரம் அதிகமாகும்.
ஒப்லமோவ், இவான் கான்சரோவ் எழுதிய ஒப்லமோவ், அங்கதான் உங்களை நான் சந்திச்சேன் அந்த மொழிபெயர்ப்பு வெளியீட்டு விழாவில்.
ஆமா
அந்த நாவல் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ரஷ்யத்தில் இப்போதான் அந்த டெக்ஸ்டே தமிழுக்கு அறிமுகமாயிருக்கு உங்க மொழிபெயர்ப்பு மூலம்.
ஆமா,
அந்த நாவல் மொழிபெயர்ப்புல ஈடுபட்டதை அந்த அனுபவத்தை கொஞ்சம் பகிர்ந்துங்க.
நான் கிட்டத்தட்ட ஒப்லமோவே நான் வாழ்ந்தேன். 19ஆம் நூற்றாண்டு ரஷ்ய சமூகம் அப்படிங்கிறது இந்த ஃபியூடல் லார்ட்ஸும்பாங்க, நில பிரபுத்துவ நிலக்கிழார்களுடைய டாமினேஷன், விவசாயிகள் அடிமைகளாக இருந்தாங்க. இதுதான் காலம். ரஷ்யா மாறல, அது ஒரு ரொம்ப பின்தங்கி இருந்தது.
நிலப்பிரபுத்துவ காலத்தில் எழுதப்பட்ட நாவல்.
ஆமா, நிலப்பிரபுத்துவ காலம் உச்சத்தில் இருந்தது 19ஆம் நூற்றாண்டு ரஷ்யா. அப்போ அந்த காலகட்டத்தில் வந்து அந்த மாற்றத்தை அவர்கள் விரும்பவில்லை. ஆனா விவசாயிகள் அடிமைகளாக கிடந்தார்கள். அப்போ ஒட்டுமொத்த சமூகத்தில் ஒரு சோம்பல்தனம் இருந்தது. இந்த
எது நடந்தா என்னடா அப்படிங்கிற மாதிரி இருந்தாங்க.
என்ன அதாவது அந்த நம்ம தமிழ்ல அடிக்கடி சொல்லுவோம், நம்ம பாட்டே சினிமா பாட்டே இருக்கு, ராம ஆண்டாள ராவண ஆண்ட எனக்கு கவலை இல்லைங்க. அந்த மாதிரி ஒரு மனநிலை ஒரு சமூகத்துக்கு மிக ஆபத்தான மனநிலை. அது ஒட்டுமொத்த மனநிலையை கதாநாயகனை மேல திணித்து சமூகத்தினுடைய ஒட்டுமொத்தமான சோம்பல்தனத்தின் குறியீடாக ஒப்லமோவ் அப்படிங்கிற பாத்திரத்தை அந்த இவான் கான்சரோங்கிற ரஷ்ய புதின எழுத்தாளர் அறிமுகப்படுத்தி அந்த நாவலை கொண்டு போவார். ஆனா இந்த சோம்பல்லையே இருக்கிறவங்களுக்கு கனவுகள் பிரமாதமா இருக்கும்.
அதை செஞ்சிடலாம் இதை செஞ்சிடலாம் அப்படின்னு.
அது செஞ்சு ஆனா அவங்கள்ட்ட அந்த மாதிரி ஆட்களை நம்ம வாழ்க்கையில சந்திச்சிருப்போம். நிறைய ஐடியாஸ் இருக்கு, ஆனா எழுத்து கமலஹாசன் ஒரு படத்தை ரொம்ப அருமையாக சொல்றது நல்லா இருக்கு, ஆனா எனக்கு எழுத்து அதான் வரமாட்டேங்குது. அந்த கதனை பாட்டுலாம் எழுதுவாங்க. அது மாதிரி அந்த மாதிரி சோம்பல் நாயகர்கள் வந்து இருந்த காலம் அந்த 19ஆம் நூற்றாண்டு ரஷ்ய காலம். அது
1859 50s
அந்த நாவல் எழுதப்பட்டது 1859. ஆனா 19ஆம் நூற்றாண்டு தான் ரஷ்ய இலக்கியத்தின் பொற்காலம்னு சொல்றாங்க.
பொற்காலம்.
டால்ஸ்டாய், இந்த ஃபியோடர் டஸ்டாவ்ஸ்கி, அந்த டர்ஜனேவ்,
மக்சிம் கார்கி,
நிறைய பேர் நீங்க சொல்லிட்டே போலாம்.
சிங்கிஸ் ஐத்மாத்தவ்,
அத மாதிரி. ஆனா இந்த ஒப்லமோவ் நாவலும் சரி, இதை எழுதிய கான் இவான் சரும் சரி, இப்போ நம்ம டால்ஸ்டாய் தெரிஞ்ச அளவுக்கு இவரை தெரியல.
இவான் கான்சரோவ். ஏன் தெரியல அது என்ன காரணம்?
இல்ல, அதுக்கான காரணங்கள் வந்து அது நம்ம சமூக ரீதியாக ஆராய்ச்சி செய்யப்பட வேண்டிய விஷயம். ஏன்னா 19ஆம் நூற்றாண்டு ரஷ்யா வந்து 19ஆம் நூற்றாண்டுலேயே 20ஆம் நூற்றாண்டு அக்டோபர் ரெவல்யூஷனுக்கான விதைகள் கொஞ்சம் கொஞ்சமா தூவப்பட்டுட்டு இருந்தது.
இந்த சமூகத்தினுடைய உறக்கத்தை கலைக்க வேண்டும் என்ற ஒரு உத்வேகம் முழுசா வரல. அந்த உத்வேகத்தினுடைய சின்ன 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 விதைகள் வந்து ஆங்காங்கே தூவப்பட்டன. ஆனா அப்படி இருந்த காலகட்டத்தில் தான் இந்த நிலப்பிரபுத்துவ முதலாளிகள், அதாவது இந்த நிலக்கிழார்கள் வந்து மாற்றத்தை அவர்கள் விரும்பல.
இப்படியே இருக்கலாம் இந்த ரஷ்யா அப்படின்னு நினைக்கிறாங்க.
இப்படி இருந்தா நல்லது, நம்மளுடைய இது போயிடும் அப்படின்னு.
இந்த செல்வம், இந்த செழிப்பு, இந்த உல்லாசம்.
ஆமா, அந்த மாதிரி காலகட்டத்தில் அந்த ஒரு சமூக மாற்றம் வேணும் அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு எண்ணம் இருந்தது. ஆனா எப்படி அந்த மாற்றத்தை நிகழ்த்துவது தெரியல.
இந்த நாவல் எதை பேசுது? அந்த நிலப்பிரபுத்துவ அந்த சோம்பல் தனம், இந்த உல்லாசம், இது வேண்டான்னு இந்த புரட்சிக்கான விதைகள் தூவப்படும் போது இதுக்கு எதிரான மனநிலையில அவங்க இருக்காங்க. அதை வந்து சொல்லுது அந்த நாவல்.
இல்ல, அப்படி அப்பட்டமா அந்த நாவல் புரட்சியை பத்தி பேசல, சமூக மாற்றத்தை பத்தி பேசல. ஒரு சோம்பல் கதாநாயகனா இந்த நாவலோட ஒரு யுனிக் குவாலிட்டி என்னன்னா, பொதுவா எல்லா நாவல்களையும் காவியங்களையும் மகா வீரர்கள் வந்து கொண்டாடப்படுவார். இந்த நாவலில் ஹீரோயிசம் கிடையாது, ஹீரோயிசம் கிடையாது.
இப்ப தமிழ் சினிமால ஒரு ஹீரோனா வில்லனை அழிப்பாரு. ஆனா இந்த ஹீரோ எப்படின்னா இந்த ஒப்லமோவ் சோம்பல் தான் வருது.
இப்போ சோம்பல் நாயகர் அப்படிம்பா. அதாவது இது எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, இப்ப எம்ஜிஆர் சிவாஜி காலத்துக்கு அப்புறம் இந்த ரஜினி கமல்னா வந்தாங்க. பட் அவங்க அந்த ஹீரோயிசத்தை அவங்க விடவே இல்லை. ரஜினியோட ஹீரோயிக் ஸ்டைலும் கமலோட ஹீரோயிக் ஸ்டைலும் டிஃப்ரெண்ட். இதுக்கு இடையில பாக்யராஜ் வந்தார்ல, அவரை ஒரு நீங்க ஒரு பெரிய அந்த மேன்லி ஹீரோ அப்படின்னு யாரும் கொண்டாடுறது. பட் அவர் ரசிச்சாங்களா இல்லையா? ஒரு சாதாரணமான, அதாவது ஒரு மீடியோக்கர் ஹீரோ, ஒரு சாதாரண குடும்பத்திலிருந்து வந்த கொஞ்சம் ஒரு காமெடியான ஒரு ஹீரோ வந்து அந்த கான்செப்ட் இருக்கு. இப்போ ஒப்லமோ நாவல் வந்து காமெடி இல்லை, ஆனா அந்த அந்த நகைச்சுவை இழை வந்து அந்த நாவல் முழுக்க ஓடும். அவர் படுத்துக்கிட்டே அந்த கிராமத்தை கனவு எப்படி இருக்குன்னு தெரியுமா, ஒரு கிராமம் அப்படின்ட்டு அவர் கனவு காண்பார். அவர் அந்த கனவுலேயே மிதப்பார் அவர். அந்த மாதிரி சோம்பல்தனம், கனவுலே மிதக்கிற ஒரு போதையான ஒரு தனி அந்தரங்க உலகம், இதை விட்டு அவர் வெளியே வரல.
இந்த நாவலை மொழிபெயர்த்து முடிச்சப்ப உங்களுக்கு என்ன திருப்தி ஏற்பட்டுச்சு ஒரு மனசுல?
இல்லை, அது கொஞ்சம் இந்த நாவல் மொழிபெயர்க்கும் போதே எனக்கு ஒரு அந்தரங்க உணர்வு இருந்துச்சு. அதாவது ஆங்கிலத்தில் சென்ஸ் ஆஃப் அஃபினிட்டி அப்படிம்ப. எப்படின்னா, அது பரவாயில்லையே, நம்மள மாதிரி எவனோ ஒருத்தன் அந்த காலத்தையே வாழ்ந்துருக்கிறான் அப்படின்னு ஒரு உணர்வு. ஏன் அப்படின்னா, நம்ம எல்லாருமே ஏதோ ஒரு காலகட்டத்தில் கொஞ்சம் சோம்பல்தனத்துக்கு நம்ம ஆட்பட தான் செய்வோம். நம்ம வந்து என்னதான் மேடையில வந்து நீட்டி முழக்கி பேசினாலும், நான் அப்படி சாதிச்சேன் இப்படி சாதிச்சேன்னு சொன்னாலும்,
முழங்குனாலும்
சோம்பலான காலகட்டம்னு ஒரு வரும், சோகமான காலகட்டம்னு ஒரு வரும். எல்லாமே ஒரு ஸ்டேஜில் என்ன
கென்னாத்த கண்ணையா மாதிரி.
என்னத்தை வாழ்ந்து என்னத்தை கொண்டு போய் அப்படிங்கிற உணர்வு வரக்கூடாது. ஆனால் வரும், இல்லைன்னு சொல்லுங்க மறுக்க முடியாது. அதாவது உரித்து பார்த்தால் வெங்காயத்தில் ஒன்றும் இருக்காதுங்கிறது தான் எக்ஸிஸ்டென்சியல் எம்டினஸ். அவன் எக்ஸிஸ்டென்சியலிசம்னு பெருசாக ஒரு வார்த்தை கொடுக்குறான்ல, எக்ஸிஸ்டென்சியலிசம் அப்படிங்கிறது. அந்த எக்ஸிஸ்டென்சியலிசம் தான் அது, அந்த ஒப்லமோ. ஆனால் அந்த காலத்துல எக்ஸிஸ்டென்சியலிசம் பெருசாக அறிமுகம் ஆகலை இந்த நாவல் எழுதப்பட்ட காலத்துல. அந்த தமிழை வந்து இருத்தலியல் வெறுமை, அந்த இருத்தலியல் வெறுமை என்பது நம்ம எல்லோருக்கும் ஏதாவது ஒரு காலகட்டத்தில் வந்திருக்கும்.
இருத்தலியம்
ஷேக்ஸ்பியர் சொல்லாததா, life is a tale told by an idiot, full of sound and fury, signifying nothing.
told by.
அதாவது தமிழ்ல இது எப்படி மொழிபெயர்க்கலாம்? ஆர்ப்பாட்டங்களும் ஆறாவரங்களும் மிகுந்த இந்த வாழ்க்கை எவனோ ஒரு மூடன் சொன்ன கதை, முடிவில் வெறுமையில் முடியும் கதை. ஒரு மூடன் கதை சொன்னால் என் கதை அதுதானே, ஒரு சினிமா பாட்டு உண்டு. இதுதான் ஒப்லமோ நாவலுடைய அடிநாதம். அந்த இருத்தல் இயல் வெறுமையை சுட்டி காட்டும். அந்த அந்த பகுதிகளை மொழிபெயர்க்கும் போது எனக்குள்ளே ஒரு வெறுமை உணர்வு வந்துச்சு, சொல்றது கரெக்டு தானே அப்படின்னு. அதாவது இதுல வந்து தன்னை போலவே எவனோ ஒருத்தன் வாழ்ந்திருக்கிறான் அப்படிங்கும்போது அந்த நாவல் பிடிச்சி போயிடும். இந்த இலக்கிய விமர்சனம் அப்படிங்கிற ரீதியாக பேசும்போது மேத்யூ அர்னால்டுன்னு ஒரு ஆங்கில இலக்கிய விமர்சகர் சொல்லுவாரு, ஒரு
ஆமாம், டச்சிங் ஸ்டோன், டச் ஸ்டோன் மெத்தடுப்பாங்க மேத்யூ அர்னால்டோட இது. அந்த
அது கரெக்ட். ஒரு கவிதை ஒரு புதினம் உங்களுக்கு ஏன் பிடிக்குது? பல வகையில பிடிக்கலாம். உங்களுக்கு தனிப்பட்ட ரீதியாக பிடித்த உணர்வை சொல்லும் படைப்பாக அது இருக்கலாம். அந்த படைப்பில் வரும் பாத்திரங்கள் உங்களை போலவே இருக்கலாம். ஸோ உங்கள் உணர்வுகளை, உங்கள் நினைவுகளை, எண்ணங்களை தூண்டிவிடக்கூடிய எந்த படைப்பும் உங்களுக்கு பிடிச்சி போகும். அப்போ அது எதை அடிப்படையில், it is based upon your personal likes or dislikes. இதே மாதிரி அடிப்படையில் தான் ஒப்லமோ நாவல் வந்து எனக்கு ரொம்ப முதல்ல மொழிபெயர்ப்பதுக்கு முன்னாடி நான் அதை முழுக்க வாசித்தேன். வாசித்ததுக்கு அப்புறம் ஆரம்பத்தில் அதை வாசிக்க வாசிக்க அது என்ன இருக்கு, எவனோ ஒருத்தன் ஒரு படுக்கை விட்டு எந்திரிக்கிறான், குளிக்கிறான், வைக்கிறான், திரும்ப தூங்குறான், எந்த அளவுக்கு தூங்கிட்டு இருக்கிறான். ஆனால் 50 பக்கங்களில் ஒருத்தன் இப்படி தூங்குறான் அப்படிங்கிறத எழுதுறதுக்கு தைரியம் இந்த ஆள் செஞ்சான். அதுதான் இந்த நாவலுடைய சிறப்பு அம்சம். இந்த நாவலில் இருக்கிற கதாநாயகன் வந்து எப்பவும் சோகம் சொல்றதை விட ஏதாவது ஒரு சோக கட்டத்துல நம்ம வந்து நம்மளை அறியாமலேயே ஒரு அதை நம்ம ஒரு அறியாமல் ஒரு வெறுப்புல ஒரு உணர்வுல இருப்போம். Sense of emptiness, sense of alienation. இதை வந்து என்ன சொல்றாங்க, டிப்ரெஷன் அப்படின்னு மருத்துவம் சொல்லுது. இதை வேற மாதிரி சொல்லும்போது ப்ளூஸ் அப்படிம்பா. ஆங்கிலத்தில் அப்படி ஒரு வார்த்தை உண்டு, ப்ளூஸ் அப்படின்னா அதுக்கு அர்த்தமே அதுதான், ஒரு சோக இளையோட்டம் அப்படிங்கிற பொருள் கொண்டது ப்ளூஸ். ஒப்லமோவ் நாவல் மொழிபெயர்ப்பு அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில வந்து ரொம்ப ஒரு கிரிட்டிக்கலான காலகட்டத்தில் நான் மொழிபெயர்த்த நாவல். அதாவது ஒரு வாசகனாகவும் ஒரு மொழிபெயர்ப்பாளனாகவும் இருக்கும்போது நான் செய்த வேலை இது. முதல்ல வாசகனாக இருந்து என்னை ஒப்லமோவாக கற்பனை செய்து கொண்ட இரவுகள் உண்டு. அதை மொழிபெயர்க்கும் போது சில இடங்களில் என்னை அறியாமலேயே இது ஒரு நிஜம்தானோ அப்படிங்கிற ஒரு மாய உணர்வு வந்துச்சு. அதை கோல்ரிட்ஜ் ரொம்ப அழகா சொல்லுவான், பில்லிங் சஸ்பென்ஷன் ஆஃப் டிஸ்பிலீஃப். இல்லை, இது மாயம் இல்லை. எத்தனையோ சினிமாக்களை பார்த்து நம்ம வந்து நிஜம் நம்பி கூட நம்ம படங்கள் பார்த்துருக்கோம். பாசமலர் படம் பார்த்து கடைசி கிளைமேக்ஸ் இல்லை அழாதவர்களே இல்லை அந்த தலைமுறையில. இந்த தலைமுறையை அதை நக்கலாக சிரிக்கலாம். அது மாதிரி இந்த ஒப்லமோவ் நாவல் எனக்கு கொடுத்த மிகப்பெரிய அனுபவம் என்ன அப்படின்னா, வாழ்க்கையினுடைய நுட்பங்களை வந்து ஒரு படைப்பாளியாக இருக்கும்போது இப்படித்தான் அழகியலோடு அழகான தத்துவ கண்ணோட்டத்தோடு எழுதணும் அப்படிங்கிற ஒரு பாடம் நான் கற்றுக்கிட்டேன். நான் இன்னும் கற்றுக்கொண்டு இருக்கிறேன். நம்ம எல்லோரும் வாழ்க்கையிலிருந்து கற்றுக்கொண்டு தான் இருக்கிறோம். ஆனால் நான் வாழ்க்கையிலிருந்தும் இந்த மொழிபெயர்ப்பு அனுபவத்திலிருந்தும் நான் கற்றுக்கொண்டது ஒன்னே ஒண்ணுதான். நான் வாழ்க்கையிலிருந்தும் மொழிபெயர்ப்பு அனுபவத்திலிருந்தும் எதையுமே கற்றுக்கொள்ளவில்லை என்பதுதான் அந்த பாடம்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி மொழிபெயர்ப்பு அனுபவங்களை எங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி, வணக்கம்.
நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.